Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சுரைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சுரைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் மூணு பட்டை நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது ரெண்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வதக்குனதுக்கு அப்புறமா பூண்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், கறி குழம்பு மிஞ்சி போயிடுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. கூடவே ஒரு மூடி தேங்காய் வந்து துருவினது சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு சொரக்காய் வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது இந்த சொரக்காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த சொரக்காயை வந்து நல்லா பாதி அளவுக்கு வேகிற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, பார்த்து நம்ம கிரேவி கன்ஸ் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நம்மளோட சுரைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இடையிடையில் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் காய் வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட சுரைக்காய் குழம்பும் ரெடியாகி வந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம எடுத்தோம்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான நம்மளோட சுரைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சுவைக்கு கறி குழம்பே தோற்று போகும், அந்த அளவுக்கு இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.